ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you.
Madhampatty Rangaraj இப்போ பர்சனலா joy கிறிசல்டாவுக்கு அனுப்பின ஒரு வீடியோவை அவங்களே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. ஷேர் பண்ணி அந்த வீடியோக்கு என்ன கேப்ஷன் கொடுத்திருக்காங்கன்னா, madhampatty rangaraj அப்பாவுடைய அலப்பறைகள்னு கேப்ஷன் கொடுத்தது மட்டும் இல்லாம, இந்த வீடியோ madhampatty rangaraj எனக்காக அவர் பிஸியா இருக்கும்போது அனுப்பின வீடியோ, இந்த வீடியோவுடைய காப்பிரைட்ஸ் எனக்கு சொந்தமானதுன்னு சிரிச்சுட்டே அவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஆண் தன்னுடைய சொந்த குழந்தைய சுமந்துட்டு இருக்க பெண்ணை ஏமாத்துறானோ அவன் கண்டிப்பா யார வேணாலும் ஏமாத்துவான்னு போட்டிருக்காங்க.
ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. இப்போ 4 o'clock அங்கே மீட்டிங் இருக்குது. 3:30க்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you, tata.